தென் தமிழ்நாட்டில கடற்கரையை ஒட்டியிருந்த ஒரு அழகான ஒரு சிறிய கிராமம் காளைப்பட்டு. கடலோரக் காற்று தொடர்ந்து வீசும், சூரியன் ஒளிரும், வலையோடு வாழும் மக்கள் நிறைந்த கிராமம். அந்த கிராமத்துல வசித்தான் முருகன். ஒரு 34 வயசான எளிமையான இளைஞன். அவனுடைய வாழ்க்கை எளிது இல்ல. அவன் வந்து பிறந்த நாள் முதல் அவன் வந்து வீட்ல இருந்தது வறுமை, கடன், பசி, கண்ணீர். அவனுடைய தாய் மீனாட்சி, வயது 60. அவனோட தங்கை மல்லிகை, 18. அவங்கள மூவரும் ஒரு பழைய குடிசையில் வாழ்ந்து வந்தனர். வீட்டின் கூரையை பார்ப்பீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மழைக்காலத்திலும் குடிசையையே பழுது பார்க்க வேண்டிய நிலை. சாப்பாடு ஒரு நேரம் கிடைக்கும், அப்படி மறு நேரம் கிடைக்காது. முருகன் தினமும் கடல்ல போறான். ஆனா அந்த கடலும் அவனை ஏற்கனவே மறந்து விட்டது போல. ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாசம். அவனுக்கு கிட்டியது சிறு மீன் சில மட்டுமே. அதுவும் கடன் கொடுத்து வலை வாங்கிய வணிகருக்கும் வீட்லயும் பங்கிட்டு கொடுக்கும்போது எதுவும் மீதமில்ல. அந்த இரவில மல்லிகை மெதுவா சொல்றார், அண்ணா, அம்மாவுக்கு மருந்து வாங்கணும். நம்ம வீட்ல ரூபாய் கூட இல்ல. முருகன் மனசு உடைஞ்சு போகிறது. வறுமையின் வேதனை வந்து அவனை கொள்வனை குத்துகிறது. அவன் நினைக்கிறான், கடலே, என் குடும்பத்துக்கு நான் ஒரு நம்பிக்கை ஆகணும். ஒரு நாள் எனக்கு கூட நல்லது நடக்குமேயா? ஒரு அழகான காலையில சூரியன் பொன்னிறமாக வந்து கடலில் பிரதிபலிக்கும் நேரம். அன்னைக்கு முருகன் வந்து தன் பழைய வலையை தூக்கி படகை தள்ளி கடலுக்கு செல்றான். ஆனா நம்ம அவனு உள்ளத்துல ஒரு எண்ணம், இன்னைக்கு ஏதாவது நல்லது நடந்தா போதும், இல்லாட்டி வீட்டு நிலை மோசமாயிடும். கடல்ல அலைகள் மெதுவா ஒலிக்கிறது. பறவைகள் கத்தி பறக்குது. அவன் படகை சற்று ஆழம் செல்லச் செய்கிறான். 1 மணி நேரம், 2 மணி நேரம், வலையில ஒன்றும் சிக்கல. ஆனா திடீர்னு படகு மீது அதிர்கிறது. வலை மிகவும் கனமாயுது. முருகன் அதிர்ச்சியுடன் வலையை இழுக்கிறான். அப்பொழுது வலையில ஒளிரும் ஒரு தங்க நிற மீன். அது துடிப்பதில்லை. மீனின் மேல் பொன்னிற ஒளி. முருகன் அதனை தூக்கி தன் கைகளில் வைத்தவுடனே அந்த மீன் பேசுகிறது. முருகா, பயப்படாத. நான் சாதாரண மீன் இல்லை. என்னை விட்டால் நீ என்ன விரும்பினாலும் நான் தருவேன். முருகன் அதிர்ந்து, நீங்க யாரு? எப்படி என் பேரு தெரியும்? மீன் வந்து மெதுவா பதில் சொல்றது, கடல் வந்து அனைத்தையும் கேட்கும், அனைத்தையும் அறிவிக்கும். உன் குடும்பத்தின் துன்பத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நீயும் நல்ல உள்ளம் கொண்டவன். எனவே நான் உனக்கு உதவ வந்திருக்கிறேன். முருகன் ஆச்சரியத்தாலும் பயத்தாலும், நான் உங்களை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டா முடியுமா? இல்ல முருகா, என்னை விடு. ஆனால் நான் உன் அன்புக்காக உனக்கு 3 பெரிய வரங்களை கொடுப்பேன். முருகன் ஒரு நிமிஷம் நினைக்கிறான். இந்த மீனை நான் புடிச்சு பணக்காரன் ஆகிடணும் அப்படின்று நினைச்சிருந்தா என் மனசு கெட்டு போயிருக்கும். ஆனா இந்த மீன் வந்து உயிரோட இருக்கணும் பார்க்குறேன். அவன் வந்து ஏட்டு வந்து மெதுவாக தங்க மீனை கடல்ல விடுகிறான். தங்கம் போல ஒளிருன்ற மீன் வந்து தண்ணீர்ல மூழ்கிறதுக்கு முன் சொல்றது, நீ தேவைப்படும் போது கடலில் அழைக்கிறேன், நான் உன் முன் தோணுவேன்.
வீட்டுக்கு திரும்பிய உடனே மல்லிகை கதவை திறந்து ஓடி வந்து, அண்ணா, இன்னைக்கு ஏதாவது கிடைச்சதா? முருகன் நினைக்கிறான், இப்போ தங்க மீனை அழைக்கலாமா? அவன் வீட்டின் பின்புறம் சென்று கடற்கரையில் நீருக்குள் கை வைப்பான். தங்க மீனே, எனக்கு உன் உதவி வேணும். அந்த நேரத்துல தண்ணீர்ல பொன்னிற ஒளி. மீன் தோணி பேசு முருகா. முருகன் வந்து என் குடும்பத்துக்கு முதல்ல சாப்பாடு, மருந்து, ஒரு நல்ல வீடு வேணும். மீன், நல்ல வேண்டுகோள். உன் தாயின் நோய் மறையும். உன் வீட்ல வந்து இன்னைக்கு முதல் பசி இருக்காது. உனக்கு வந்து ஒரு புதுசா உள்ள வந்து வீடு அமையும். அன்னைக்கு மாலை ஒரு NGO குழு கிராமத்துக்கு வந்து வறுமை குடும்பங்கள வந்து தேர்வு செய்து வீடு அமைக்கும் திட்டத்தை வந்து அறிவிக்கிறது. அதுல முதல் பேர் வந்து முருகன் குடும்பம். அம்மாவுக்கு மருத்துவர்கள் உதவி பண்ணி வருகிறாங்க. உணவு, மருந்து, பொருள் கிடைக்குது. அம்மா வந்து கண்ணீரோட, முருகா, இவ்வளோ நம்ம கதி மாறி போச்சு. முருகன் அமைதியா புன்னகைக்கிறான். ஸோ ஒரு சில நாட்கள் கழித்து முருகன் மீண்டும் கடற்கரைக்கு சென்று தங்க மீனை அழைக்கிறான். என் கிராமத்துல தண்ணீர் பிரச்சனை மிக அதிகம். மக்கள் துன்பப்பட்டுக்கிறாங்க. தண்ணீருக்கான ஒரு தீர்வு வேணும். தங்க மீன், உள்ளம் உன் கிராமத்துக்காக துடிக்கிறது. நாளைக்கு முதல் இந்த நிலை மாறும். அடுத்த நாள் வந்து அரசு அலுவலர்கள் கிராமத்துக்கு வருகிறாங்க. ஒரு பெரிய திட்டம். ஆழ்துளை கிணறு ப்ளஸ் குடிநீர் வசதி ப்ளஸ் ஒழுங்கான வடிகால். முருகன் அதிர்ந்து போறான். மக்கள் மகிழ்கிறாங்க. கிராம பெரியவர் சொல்றாரு, முருகா, நீ தான் வந்து இந்த கிராமத்துக்கு அதிர்ஷ்டம். கடைசியா வந்து தங்க மீனை வந்து அழைக்கிற நாள் வரும். முருகன் சொல்றான் வந்து, எனக்கு பணம் வேணாம். எனக்கு மட்டும் வந்து வாழ்க்கை நல்லா இருந்தா நான் சந்தோஷப்பட மாட்டேன். என் ஊர்ல எல்லாரும் வேலை கிடைச்சு சந்தோஷமா வாழ வேண்டும். தங்க மீன் மெதுவா சிரிக்கிறது. இதுவே உன் மிகப்பெரிய நன்மை. கிராம மக்களுக்கு புதிய தொழில்கள் உருவாகும். உன் முன்முயற்சி ஊரின் வளர்ச்சியை மாற்றும். ஒரு மாதத்துல மீன்வள கூட்டுறவு நிறுவனம், படகு வண்ணம் மற்றும் பழுது பார்க்கிறோம் மையம், பெண்களுக்கு தையல் பயிற்சி, இளைஞர்களுக்கு கடல்சார் வேலைவாய்ப்பு பள்ளி புதுப்பிப்பு, மருத்துவ முகாம், கிராமம் முழுவதும் மாற்றம். முருகன் கிராம மக்கள் மத்தியில தலைவராக உயர்கிறான். ஒரு நாள் வந்து தங்க மீன் கடலில் தோணி மெதுவாக சொல்றது, முருகா முருகா, உன் 3 வரங்களும் நிறைவேறிவிட்டது. இனி நான் உனக்கு வரம் அளிக்க மாட்டேன். ஆனா ஒன்று, உன் நல்ல மனசு என்றென்றும் இந்த கிராமத்தை காப்பாத்துறோம். முருகன் கண்ணீரோட, எனக்கு நீங்க கொடுத்தது வரமா இல்ல என் வாழ்க்கையிலேயே மாத்திட்டீங்க. தங்க மீன் அமைதியாக கடலில் மறைந்து விடுகிறது.
நண்பர்களே, இந்த மாதிரி தமிழ் ஸ்டோரி வந்து கேட்குறதுக்கு நம்மளுடைய ஸ்டோரி டைம் யூடியூப் சேனல் வந்து Subscribe பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.